Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கறது கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilks collections தாங்க. thechennaisilksல வந்து பாத்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் சேலை எல்லாம் வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும்தான். இந்த கலெக்ஷன்ஸ்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இதுல புது புது கலெக்ஷன்ஸ் இப்ப ஆட் ஆயிருக்கு. ஒவ்வொன்றும் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இதுல கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க தாராளமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸோட ரேட்டு இது எல்லாமே காட்டுறேன் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க வந்து ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கலாங்க. உங்க விருப்பம்தான். டைரக்டா இல்ல விசிட் பண்ணி பாத்துக்கிறேனாலும் நீங்க டைரக்டா வந்துக்கலாம். ஸோ ஒவ்வொன்றா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் சாரி த்ரீ நைன்டி ஃபைவ். இதெல்லாமே ஆர்ட் சில்க் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கு உங்களுக்கு. ரொம்ப சூப்பரா சாஃப்டா வந்து கொடுத்துருக்காங்க. பாக்குறக்கே வந்து யூனிக்கா இருக்குங்க. சிக்ஸ் நைன்டி ஃபைவ் சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் மட்டும்தாங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க பாருங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கு. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அழகழகான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜுக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். இது எல்லாமே த்ரீ நைன்டி ஃபைவ் மட்டும்தான். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பல்லுவோட உங்களுக்கு வந்து வந்துருதுங்க. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா யூனிக்கா வந்து இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து just three ninety five match. இங்க பாருங்க, நல்லா ஒரு navy blue colour, Ramar green கலர்ல, பாட்டில் கிரீன் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் கொடுத்துருக்குறாங்கங்க. ரொம்ப அழகா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு. யூனிக்கான பேட்டர்ன்லயும் இருக்கு. ஸோ ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்குறாங்கங்க. மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த மாதிரியான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல இருந்து தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். இது பாருங்க, நல்ல ஒரு ப்ளூ கலர் உங்களுக்கு அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ப்ளூ கலர் காம்பினேஷன்ல இருக்கிறங்காட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு இது பாக்குறதுக்கு. இது எல்லாமே வந்து த்ரீ நைன்டி ஃபைவ் மட்டும்தான். த்ரீ நைன்டி ஃபைவுக்கு எவ்வளவு அழகழகான காம்பினேஷனோட உங்களுக்கு வந்திருக்குன்னு பாருங்க. Just three ninety five. Collections பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லோ கலர் காம்பினேஷன்ல கோல்டன் கலர்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. கிரீன் கலர்ல உங்களுக்கு வந்து bottle green colour saree, maroon கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருது. பார்டரும் வந்து பாத்தீங்கன்னா அதே கலர் தான். பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வருதுங்க.
Pink colour, light pink colour saree, நல்லா ஒரு பிஸ்தா கிரீன் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ். த்ரீ நைன்டி ஃபைவ் தான். எல்லாமே இப்ப புது ஸ்டாக்கு கட்டி வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு விரிச்சு காட்ட முடியாதுங்க. பாருங்க, உங்களுக்கு இதுல ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இது பாருங்க, நல்ல ஒரு இலை பச்சை, அதுல ராமர் கிரீன் கலர்ல பிளவுஸ், பார்டரும் வருது. ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் மட்டும்தான். நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே வந்து யூனிக்கான கலெக்ஷன்ஸ் ஃபேப்ரிக்கோட உங்களுக்கு வந்து வருது. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்குறாங்க. சூப்பரா இருக்கு. இது பாருங்க, பிஸ்தா green colour, just three ninety five மட்டும்தான். ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். யூனிக்கான காம்பினேஷன்ல இருக்கு. இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. த்ரீ நைன்டி ஃபைவ் மட்டும்தான். சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்கு. ரெட்டு. இது பாருங்க, பிங்க் கலரு. பிங்க் கலர்ல ஸ்கை ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து பார்டரோட வருது. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்குங்க. நீங்க யாருக்காவது கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா கொடுக்கலாம். ஏன்னா இந்த ரேட்டுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா மோர் தென் ஒர்த்துன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். இந்த ரேட்டுக்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப அழகா யுனிக்கா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொன்றும் செம்ம சூப்பரான குவாலிட்டியில வந்து வருது. அழகான கலர் காம்பினேஷனோடையும் இருக்கு. ஸோ அதனால நீங்க மிஸ் பண்ணிட வேணாம். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மெஜந்தா கலர்ல பாட்டில் கிரீன் கலர்ல பிளவுஸ் வருதுங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுத்துருக்குறாங்க. இந்த பிஸ்தா கலரும் பார்டரோட இருக்கிற கலெக்ஷன் சாரினா அவ்வளோ ஒரு அழகான கலர் காம்பினேஷனோட வருதுங்க. ரொம்ப யூனிக்கா இருக்கு இது எல்லாமே. ஸோ இந்த மாதிரியான யூனிக்கான பேட்டர்னோட நீங்க வேணும்னா நீங்க மறக்காம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற எஸ்பிபி சில்க்குக்கு நீங்க தாராளமா விசிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொன்றும் அவ்வளோ ஒரு அழகான கலர் காம்பினேஷனோட வருது. பாக்குறக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. இது பாருங்க, நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர், செம சூப்பரான கலர் காம்பினேஷன். மிஸ் பண்ணிட வேணாம். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர்ஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து தாராளமா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே விதவிதமான கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வரப்போகுதுங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோடையும் கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம பேஜில் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே தான் இருப்போம். த்ரீ நைன்டி ஃபைவ்க்கு சிக்ஸ் நைன்டி ஃபைவ் கலெக்ஷன்ஸும் காட்டுறேன் பாருங்க. அதுல உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கான ஃபேப்ரிக்ல தான் கொடுக்குறாங்க.
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் யூனிக்கா இருக்கு. பார்க்கறதுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டிலையும் வருது. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொடுக்குற கலெக்ஷன்ஸும் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா பை பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆன்லைன்ல போடும்போது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா பை பண்ணிடுறாங்க. நிறைய பேர்த்துக்கு கிடைக்கிறது இல்லை. அந்த ஒரு ரீசனுக்காக தான் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா பை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றோம். நிறைய பேர் சொல்றாங்க இந்த மாதிரி ஏன் பை பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லாதீங்க அப்படின்னு. மேபி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காம போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரீசன் தான். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் நைன்டி ஃபைவ். இங்க பாருங்க, ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா சாரி சிக்ஸ் நைன்டி ஃபைவ்ங்க. டிஷ்யூ மாதிரி நல்ல ஒரு ஷைனிங்கா கான்ட்ராஸ்ட் பார்டர் பிளவுஸோட இருக்கு. ரொம்ப ஷைனிங்கா இருக்கு. இதெல்லாமே வேர் பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப இதா இருக்கும். எல்லாமே பேஸ்டல் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அழகான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. பாருங்க, பார்த்துட்டு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். விதவிதமான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கான பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கான பேட்டர்ன் தான். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. அழகழகான பேட்டர்ன்ஸ், விதவிதமான யூனிக்கான டிசைன்ஸோட உங்களுக்கு வந்து வருது. இது பாருங்க, இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சாரீ எல்லாமே ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிட வேணாம். இந்த வயலட் கலரு, பிஸ்தா கிரீன் கலரு, அதெல்லாம் ரொம்ப ஒரு அழகான கலருங்க. நல்ல ஒரு ஷைனிங்கோட வருது உங்களுக்கு. இதுல பாருங்க, கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் பல்லுவும் வர்றதுமே இதோட ஹைலைட். ஸோ இந்த வீடியோல ரெண்டு விதமான கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப யூனிக்கா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிட வேணாம். அடுத்தடுத்து இதே மாதிரியான ஒரு அப்டேட்டோட உங்களை வந்து பார்க்க போறேன். தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க.